Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் 10 நிறுவனங்களை அதானி குடும்பம் வாங்கியதும் வங்கி கடன்கள் தள்ளுபடி. 10 நிறுவனங்களின் 62,000 கோடி கடனுக்கு 16,000 கோடி மட்டுமே வசூல் செய்துள்ளதாக காங்கிரஸ் பரபரப்பு குற்றச்சாட்டு. வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதால் வரும் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. குமரி, மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோரப் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. தென்காசி மேக்கரையில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையால் பீதி. சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை. பாரா ஒலிம்பிக் குண்டு எறிதலில் சச்சினும் கிளப் எறிதலில் பிரணவும் வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தல். இந்தியா 5 தங்கம் உள்பட 24 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 13வது இடத்திற்கு முன்னேற்றம். மருத்துவ மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு மேற்கு வங்கத்தில் மின் விளக்குகளை அணைத்து போராட்டம். மாநிலம் முழுவதும் மெழுகுவர்த்திகள், அகல்வத்திகளை ஏற்றி பல்வேறு அமைப்பினர் பேரணி. கொல்கத்தாவில் இளநிலை மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தால் நோயாளிகள் பாதிப்பு. ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை கிடைக்காமல் நோயாளிகள் அவதி. நாடு முழுவதும் அனைத்து மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பை அதிகரியுங்கள். அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழக மீனவர்கள் 9 பேர் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை அட்டூழியம். சிகாகோவில் முதலமைச்சர் சைக்கிள் பயணம் செய்த வீடியோவை பகிர்ந்த ராகுல் காந்தி. நேரம் கிடைக்கும் போது சென்னையில் இருவரும் சைக்கிள் பயணம் செய்வோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில். தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழித்து மாணவர்கள், இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். சிங்கப்பூர் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு. சிங்கப்பூர் உடனான நட்பு உறவை இந்தியா கொண்டாடுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. பிரதமர் மோடியை உளவியல் ரீதியாக உடைத்து விட்டதாக ராகுல் காந்தி பேச்சு. பிரதமர் மோடியையும் பாஜகவையும் ஆட்சியிலிருந்து அகற்றுவேன் என அவர் சூளுரை. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் நிலக்கடலை பயிர்களை சேதப்படுத்தும் மயில்கள். நூற்றுக்கணக்கான மயில்கள் படையெடுப்பால் விவசாயிகள் செய்வதறியாது தவிர்ப்பு. மாணவர்களுக்கு அழியா கல்வியை கற்பிக்கும் ஆசிரியர் தினம் இன்று கொண்டாட்டம். மத்திய மாநில அரசு சார்பில் இன்று நல்லாசிரியர் விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. தூத்துக்குடி திருச்செந்தூர் 4 வழிச்சாலைக்கு அடுத்த ஆண்டில் நிதி ஒதுக்கீடு. தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு தகவல். கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் எம்எல்ஏக்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது. இமாச்சல பிரதேச சட்டப்பேரவையில் புதிய சட்ட மசோதா நிறைவேற்றம். ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. ஹரியானா முதலமைச்சர் நயப் சிங் சைனி லத்வா தொகுதியில் போட்டி. தனது மானம் மரியாதை அனைத்தும் மக்கள் கையில்தான் உள்ளது. காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லா உருக்கம். 72 பேரை பலிகொண்ட கிரைம்பெல் கட்டிட தீ விபத்தின் அறிக்கை 6 ஆண்டுகளுக்கு பிறகு சமர்ப்பிப்பு. தீ விபத்து உயிரிழப்பிற்கு இங்கிலாந்து அரசின் நிர்வாக தோல்வியே காரணம் என குற்றச்சாட்டு.
இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 86 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 44 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 53,360க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் 90 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.